நான் ஆனந்த் பேசுறேன் சார். நம்ம ஹோம் செக்ரட்டரி இருக்கார்ல, அவங்க மிஸ்ஸஸ் தொலைச்ச ஹேண்ட்பேக் கிடைச்சிடுச்சு சார். அதுல வைரத்தோட பத்திரமா இருக்கு
கிடைச்சிருச்சுன்னா
சார். எடுத்தவங்களே கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க சார். ஆமா சார். ஆ, ஒரு நிமிஷம் சார். உங்க பேர் என்ன?
சார்? என் பேர் சேத்து சார். ஆத்துல எல்லாரும் என்ன குட்டின்னு கூப்பிடுவா. இது என் ஆத்துக்காரி ஜானகி, நான் அவளை ஜானுன்னு கூப்பிடுவேன்.
அதெல்லாம் யாரையா கேட்டாங்க?
இல்லை போலீஸ்கிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லுவா.
ஷோ ஆ சார், சேது ஜானகின்னு ஒரு கப்புள் சார்.
சரி,
ஆ, கேஷுவலா கீழே கடந்ததுன்னு எடுத்திருக்காங்க. இன்னைக்கு காலையில பிரிச்சு பார்த்துருக்காங்க. அதுல வைரத்தோடு இருக்குன்னு தெரிஞ்சதும் இங்க கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க sir. No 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 no, அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி மாதிரி தெரியுறாங்க சார். இல்ல சார், எனக்கு அப்படி அவங்க இருப்பாங்கன்னு தெரியல.
ஓகே மிஸ்டர் ஆனந்த், சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இந்த விஷயத்தை நான் ஹோம் செக்ரட்டரிக்கு ஃபோன் பண்ணிடுறேன். ஓகே.
ஓகே சார், வாங்க சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இந்தாங்க பெயில் ஆர்டர். சாரதாவை ஜாமீன்ல அழிச்சுட்டு போறதுக்காக வந்திருக்கேன். இருந்தாலும் வர வர உங்க டிபார்ட்மெண்ட்ல அராஜகம் ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. இப்படி பாவப்பட்டவளெல்லாம் இழுத்துட்டு வந்து உட்காத்தி வச்சிருக்கல, பார்த்தாலே தெரிய வேண்டாமோ நல்லவா கெட்டவா யாருன்னு.
மன்னிச்சிருங்க சார், அங்க இருந்தவங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு வர வேண்டிய கட்டாயம். தொலைஞ்ச வைரத்தோடு கடிச்சிடுச்சு. பெயில்லாம் தேவையில்லை, நீங்க தாராளமா அவங்கள கூட்டு போலாம். அப்புறம் மேடம், பேகு கிடைச்சதுன்னு சொல்லி அப்படியே வச்சுக்காம இங்க கொண்டு வந்து ஒப்படைச்சிங்களே, அதுக்கு ரொம்ப thanks. நீங்களும் போலாம்.
நன்றி சார்.
சார், இவனுங்க கத்த கத்தையா பணத்தை போச்சு வச்சுருந்தாங்க சார், கைங்களமா பிடிச்சா சார்.
சார் இது அத்தனை என் பணம் சார். ஜானு, உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு இந்த வண்டி வாங்குறதுக்காக நகையை வித்து பணத்தை எடுத்துன்னு வந்த போது ரெண்டு பேரும் எனக்கு பிஸ்கட் எல்லாம் கொடுத்து ஏமாத்தனான்னு சொன்னேனே, இவன் ரெண்டு பேர் தான் அது.
சேது, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா சார், அந்த தம்பி சொல்றது உண்மைதான். அதுக்கு நான் சாட்சி. இந்த ரெண்டு ரவுடி பசங்களும் அந்த தம்பிக்கு டீ பிஸ்கட் வாங்கி கொடுத்தத நான் பார்த்தேன்.
ஆ ஆமா சார், நான் ஜானுவோட நகையெல்லாம் வித்துட்டு பணத்தை கொண்டு வந்துட்டு இருந்த பாருங்க, அப்பதான் சார் இதெல்லாம் நடந்தது. பிஸ்கட்ல ஏதோ வச்சுட்டானுங்க சார்.
கான்ஸ்டபிள்ஸ், இவங்க ரெண்டு பேரையும் உள்ள தள்ளுங்க. நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன்.
சார் சார் என்னை விட்டுருங்க சார், உண்மையாக சொல்லிடுறேன்.
ஏய் போடா உள்ள. ஏய் உள்ள போடா. சேது,
சார்
நீங்க ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா?
சார் இந்த நகையை எடை போட்டோம் இல்லையா, அந்த ரெசீட் என்கிட்ட இருக்கு. அப்புறம் நகையை மாத்தி பணமாக்கணும் இல்லையா, அந்த ரெசீட்டும் இருக்கு சார்.
நோ ப்ராப்ளம், உங்க பணம் கோர்ட் மூலமா உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தவன் பொருள் மேல ஆசை இல்லை உங்களுக்கு, அதனால தான் உங்க பணம் உங்ககிட்டயே வந்துடுச்சு.
ரொம்ப நன்றி சார். ஜானு வாமா. அம்மா உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆ
சீதா,
வாங்க,
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
காஞ்சிபுரம் போன இடத்துல திடீர்னு எனக்கு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. என் ஹஸ்பண்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரிஷி கிட்ட லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சாரு. அது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு நான் நினைக்கல. இனிமே அந்த மாதிரி எல்லாம் நடக்காது. குழந்தைய விட்டுட்டு போட்டுங்களா?
என்ன மன்னிச்சிருங்க, இனிமே நான் கிரஷ் நடத்துறதா இல்ல. நீங்க வேற இடத்த பாத்துக்கங்க.
இப்படி திடீர்னு சொன்னா எப்படிங்க? எதிர் வீட்டுல ராணி அக்கா நீங்க குழந்தைய நல்லா பாத்துப்பீங்கன்னு சொன்னதுனால்தான் இருந்த கிரஷை விட்டு உங்க கிரஷ்ல சேர்த்தேன். இப்போ திடீர்னு வேற கிரஷ பாருங்கன்னு சொன்னா நான் என்னங்க பண்ணுவேன்? அப்படி என்னங்க தப்பு நடந்து போச்சு?
எங்க குடும்பத்தோட மானமே போச்சுங்க. அந்த ரிஷி பத்தி உங்களுக்கு தெரியாது. அந்த ஆளு தெரியாத வார்த்தைக்கே பயந்தவன் வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ணி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். நீங்க குழந்தைய அனுப்ப சொல்லி உங்க ஆபீஸ் பியூன் கிட்ட லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருந்தா கூட நான் குழந்தைய கொடுத்துருப்பேன்.
அவர் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுங்க.
யாரா இருக்கட்டுங்க, அந்த ஆளை நீங்க இங்க அனுப்பிச்சது தப்பு, அவ்வளவுதான்.
உங்களுக்கு ரிஷி சார் மேல இவ்ளோ கோபம் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் அனுப்பியிருக்கவே மாட்டேங்க.
இத பாருங்க, நடந்தது நடந்து போச்சு. நாங்க எவ்வளவு அவமானம் பண்ணுமோ பட்டாச்சு. இந்த மாசம் பணம் கூட நீங்க எனக்கு தர வேண்டாம். தயவு செஞ்சு நீங்க வேற இடத்த பாத்துக்கங்க.
சரிங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் வரேன்.
ஏம்மா சீதா, இந்த ஒரு பிரச்சனைக்காக கிரஷ மூடணுங்கிறியே, ஏதோ வேகத்துல ஆரம்பிச்சுட்டு அதே வேகத்துல இழுத்து மூடணும்னு முடிவெடுக்கிறியே, நல்லதாம்மா?
கெட்டது எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான்ப்பா நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். போதும்பா, அந்த ரிஷியால இது வரைக்கும் நம்ம பட்ட அவமானம் எல்லாம் போதும். இப்ப என்ன, கிரஷ் மூடுறதுனால நமக்கு வர்ற வருமானம் நின்னு போயிடும், அவ்வளவுதானே? பரவாயில்ல, போகட்டும்.
அவசரத்துல எடுக்கிற எந்த முடிவும் நல்லது இல்லைம்மா. நான் அதையும் படிக்காதவன் தான், ஆனா அனுபவத்துல சொல்றேன், உணர்ச்சி வேகத்துல எடுக்கிற எல்லா முடிவும் தப்பா தாங்க முடியும். அதனாலதான் அறிவுபூர்வமா சிந்திச்சு முடிவெடுங்கிறேன்.
அப்பா, கிரஷ் நடத்துவோம்னு நம்ம நினைச்சோமா? திடீர்னு தானே ஆரம்பிச்சோம். அதே மாதிரி கடவுள் நமக்கு இன்னொரு வழி காட்டாமலா போயிட போறாரு. எல்லாம் நல்லபடியா நடக்கும்பா, நீ கவலைப்படாதீங்க.
Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
என்னம்மா குழந்தைய கிரீஷ்ல விடலையா?
இல்லைங்க, கிரீஷையே மூடிட்டாங்களாம். இப்ப நான் எப்படிங்க வேலைக்கு போறது?
நீ என்ன சொல்ற சகுந்தலா?
நீங்க தானே உங்க ஃப்ரெண்டு ரிஷி கிட்ட லெட்டர் கொடுத்து குழந்தை அழைச்சிட்டு வர சொன்னீங்க.
ஆமா
அதுவே இப்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப போலீஸ் வரைக்கும் போயிருக்கு.
ஆமா, காஞ்சிபுரம் இன்ஸ்பெக்டர் கூட ரிஷியை பத்தி என்கிட்ட விசாரிச்சாரு. மேட்டர் இவ்வளவு சீரியஸா போகும்னு நான் நினைக்கவே இல்லையே. ஆமா, கிரீஷ்ல என்னதான் நடந்திருக்கும்?
எனக்கு ஒண்ணும் தெரியலங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை போல இருக்கு. இதனால நமக்கு தாங்க டென்ஷன். ஒரு நல்ல கிரீஷா பார்த்து நம்ம குழந்தை சேர்த்தாதான் நான் ஆபீஸ் போக முடியுங்க.
சரி சரி, இன்னும் ரெண்டு நாள்ல நல்ல கிரீஷா பார்த்து குழந்தைய சேர்த்துடலாம், நீ கவலைப்படாத.
வாடா பாபு.
எப்படிடா இருக்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறோம்.
ரொம்ப ஆனந்தமா இருக்கேன்.
என்னத்துக்கு திடீர்னு வர சொன்ன?
என் சந்தோஷத்துல பங்கெடுத்துக்கிறதுக்காக வர சொன்னடா. எனக்குன்னு வேற யார் இருக்கா? என் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நீ தானே.
நீ சொல்ல வர்றது என்னன்னு எனக்கு புரியல.
காஞ்சிபுரத்துக்கு எல்லாம் கடவுளை தேடி போவாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சாரோ இல்லையோ, சும்மா போனா எனக்கு நல்லது செஞ்சுட்டாரு.
எனக்கு எதுவும் புரியல, புரியுற மாதிரி சொல்லு.
சீதா, அந்த சீதா முகத்துல கரிய பூசிட்டேன். முதல் தடவையா சீதா என்கிட்ட தோத்துட்டா. ஏ பாப்பா, உனக்கு தெரியுமா, சீதா தன்னோட கிரஷை க்ளோஸ் பண்ணிட்டா. வந்துட்டு இருந்த கொஞ்சம் வருமானம் போயிடுச்சு. அன்னைக்கு சீதா என்ன அடிச்சப்போ நான் ஏன் போலீஸ்ல சொல்லலன்னு கேட்டல. அன்னைக்கு நான் போலீஸ்ல சொல்லியிருந்தா என் கையை பிடிச்சிருந்தா அதான் அடிச்சேன் ஈஸியா சொல்லிட்டு போயிருப்பா. அவ என்ன அடிச்ச காயம் மறைஞ்சிருச்சு. ஆனா உள் மனசுல அந்த வடு இன்னும் என்ன உறுத்திக்கிட்டே இருக்கு. பொம்பளை சிரிச்சாலும் பிரச்சனை, அழுதாலும் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க பாபு, அது உண்மை. மூணு மாசம் மூணு மாசம் ஜெயில கஷ்டப்பட்டேன். என் புத்தி ரொம்ப ஷார்ப் ஆயிடுச்சு. இதான் ஆரம்பம் பாபு. இனிமே என்னோட ஒவ்வொரு அசைவும் சீதாவை பாதிக்கும். என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போறா. அது வரைக்கும் விட மாட்டேன் பாபு. இன்னைக்கு என்னோட பார்ட்டி, நீ என்ன வேணா கே செய்யற. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
உன்னை பாக்குறதுக்கே எனக்கு பயமா இருக்கு ரிஷி. நீ பழைய மாதிரி இல்லை, ரொம்ப மாறிட்ட.
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமாலா?
வாங்க.
நளபாகம் நடராஜ் சார் வீடு தானே?
ஆமா.
அப்பப்பா, இந்த அட்ரஸ் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுலா.
நீங்க?
சாரிலா, என் பேர் இந்து. நான் கோகிலாவோட காலேஜ் மேட். அவளை பார்க்கத்தான் வந்தலா.
அவங்க என் அண்ணி தான். உட்காருங்க, நான் உங்களை கூப்பிடுறேன். அண்ணி, அண்ணி,
என்ன சாவித்ரி?
உங்களை பார்க்க உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. இப்ப வந்துருவாங்க.
ஏய் கோகிலா, என்ன அடையாளம் தெரியல?
நீ நீ இந்து தானே? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ரொம்ப நல்லா இருக்கேன். நான் சிங்கப்பூர்ல இருந்து வந்து ஒரு வாரம் ஆச்சுலா.
எங்க வீட்டு அட்ரஸ் உனக்கு எப்படி தெரியும்?
நீ நளபாகம் நடராஜ் சார் மருமகளாக போறேன்னு நாம காலேஜ் டேஸ்ல எனக்கு தெரியும். அவர் பேரை சொல்லி ஒரு கல்யாண மண்டபத்துல விசாரிச்சேன், கொடுத்துட்டாங்க, வந்துட்டேன்.
வா இந்து, மேல போய் பேசுவோம். வா வா இந்து, உக்காரு. என்ன இந்து, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எப்படி இருக்க?
எனக்கு என்ன குறை இருக்கு கோகிலா?
இரு வரேன்.
சொந்தமா ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருக்கலா.
ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவர் இப்ப இல்லல்ல. அவர் இருக்கிறப்ப எனக்கு குழந்தையும் பிறக்கல. ஒரு கார் ஆக்சிடென்ட்ல என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார்ல.
I am sorry Hindu.
சரி, அதை விடலா. ஆமா, உனக்கு எத்தனை குழந்தைங்க? ஒரு அஞ்சாறு பெத்திருப்பியா?
சீச்சி, எனக்கு ரெண்டே பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அப்படியா? எங்க அவங்க கூப்பிடலா?
பொண்ணு காலேஜ் டூர் போயிருக்கா, பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
தேங்க்யூலா. அடிக்கடி நான் உன்னை நினைச்சுப்பேன் கோகிலா. பிசினஸ் நேரம் போக மத்த நேரங்கள்ல நான் தனியா இருக்கிறப்போ சொந்தம்னு சொல்லிக்க அங்க யாரும் இல்லையேன்னு வருத்தமா இருக்கும். அப்பெல்லாம் நான் உன்னைத்தான் நினைச்சுப்பேன். இப்ப கூட பாரு, ஒரு ப்ராப்ளம், அதனால தான் நான் மெட்ராஸ்க்கு வந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு சேர வேண்டிய பரம்பரை சொத்து இங்க மெட்ராஸ்லயும் திண்டிவனத்திலயும் இருக்கு. எப்படி போனாலும் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல என் பங்கு இருக்கு. எனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லைங்கிறதுக்காக என்னை ஏமாத்த பாக்குறாங்க. பேசாம இந்த சொத்தெல்லாம் வேண்டாமேன்னு தூக்கி போட்டு போயிடலாமான்னு கூட தோணுது.
கண்ணெதிரே ஏமாத்துறாங்கன்னா அவங்க சும்மா விடக்கூடாது இந்து. எப்படியாவது போராடி வாங்கிடு. என் ஹஸ்பண்ட் வந்ததும் அவர்கிட்ட பேசி ஏதாவது செய்ய முடியுமான்னு கேக்குறேன்.
Simple gift from me.
Thank you. ரொம்ப காஸ்ட்லி மாதிரி தெரியுது.
It's all ரைட்லா.
Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
பானு,
பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
இவ என் ஃப்ரெண்டு இந்து, என் கூட காலேஜ்ல படிச்சவ, சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கா.
ஹலோ.
ஹலோ. இவரை பார்த்தா ரெண்டு குழந்தைக்கு அப்பா மாதிரி தெரியலையே. He looks so young.
Thank you. Excuse me.
ஒரு நிமிஷம் இந்து.
ஓகேங்களா, இதை பணம் வச்சிருக்கேன்.
என்னங்க, இப்பதான் என் ஃப்ரெண்டு சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கா. அவளுக்கு ஏதோ சொத்து விஷயத்துல ப்ராப்ளமா, அத பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தா.
நம்ம ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சால்வ் பண்ணலாம். இப்போ எனக்கு அவளுக்கு விருந்து வேணா வை, எனக்கு பணம் கொடு.
மாச கடைசியில என்கிட்ட ஏதுங்க பணம்? நீங்க ஏதாவது கொடுத்து வச்சிருந்தா இருக்கும்.
ஆமா, சம்பளம் வாங்கி கொடுத்த மறுநாள் வந்து பஞ்சப்பாட்டு பாடுவியா? இந்த அஞ்சாறு டப்பா அரிசி டப்பா இதெல்லாம் பணம் வச்சு போய் கொடு.
எங்கேயும் இல்லைங்க.
சரி, யூஸ்லெஸ். இது என்னது இது?
இந்து எனக்காக சிங்கப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கா.
ஆ, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்கு.
கோடீஸ்வரிங்க, சாதாரண வச்சா வாங்கிட்டு வருவா. என்னங்க இது, இப்பதான் எனக்கு கிஃப்டா கொடுத்திருக்கா, அதுக்குள்ள.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். பத்து நூறு ஆக்குவேன், நூறு ஆயிரம் ஆக்குவேன். உனக்கு இரநூறு ரூபா நல்ல வாட்ச் வாங்கி தரேன். வா, கம்முன்னு வா. சாரிங்க,
It's all ரைட்லா.
உங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் கோகிலா சொன்னா. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டதுன்னு சொல்லுங்க, நான் செய்கிறேன். கொஞ்சம் வேலையாக இருக்கு, வெளியே போயிட்டு வரேன். கோகிலா, அவங்க நல்லா கவனிச்சு அனுப்பு.
இந்து, நீ எங்க தங்கியிருக்க?
ஹோட்டல் பேரமவுண்ட்ல கோகிலா. ஒரு நிமிஷம் கார்டு தரேன். சாரி கோகிலா, இது வேற ஒருத்தவங்களுக்கு வாங்கிட்டு வந்த கிஃப்ட். அது தெரியாம நான் அதை கொடுத்துட்டேன். கொஞ்சம் சீப் அது. இது காஸ்ட்லியான வாட்ச். It's for you.
ஐயோ, அவர் வாட்ச் நல்லா இருக்கேன்னு கையில கட்டி பார்த்தாரா, பேசின அவசரத்துல அப்படியே கட்டிட்டு போயிட்டாரு. அதனால.
It's all right, இதையும் நீயே வச்சுக்கோ. அப்ப நான் கிளம்பிட்டேன்.
என்ன கிளம்புறியா? எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்க? உக்காரு, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போற.
சமையல்ல காரம் கொஞ்சம் தூக்கலா இருக்கட்டலா.
எனக்கு ஒரு கை போடுங்கிறேன்.
ராஜேந்திரா, இது ஃபைவ் ஹண்ட்ரட் நான் கொடுறேன். துட்டு வச்சிருக்கியா? முதல்ல எடுத்து வை.
என்னென்ன ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் ஆட முடியாதுன்னு நினச்சேன். ஏ அந்தோணி, இங்க வா.
என்ன சார்?
இந்தா, இது ஃபாரின் வாட்ச், ரொம்ப காஸ்ட்லி. இன்னும் ஸ்டிக்கர் கூட பிரிக்கல பார். போய் கவுண்டரில் கொடுத்து நூறுரூவா டோக்கன் ஒரு பத்து வாங்கிட்டு வா.
சரி சார்.
டேய், டோக்கன் வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அடுத்த ரவுண்டு போடுங்கப்பா.
முதல்ல இதை பிடிங்க.
என்னடா,
இது ஃபாரின் வாட்சா? நூற்றம்பது கூட போவாதான் இது.
யார் சொன்னது?
கவுண்டரில் இருக்காரு அவரை பாண்டி பஜாரில் வாட்ச் கடையில் வேலை பார்த்தவர். இது டூப்ளிகேட் டுபாகூர் வாட்ச்னு சொல்றாரு.
ம், நாம ஒரு கணக்கு பண்ண பார்த்தா நம்மளே கணக்கு பண்ணிட்டானுங்க. ஆ சரி சரி, ஒரு பத்து ரூபா டோக்கன் ஒரு பதினஞ்சு வாங்கிட்டா போ.
பணம் கொடுங்க.
டேய், உனக்கு ஏற்கனவே கடன் கொடுக்கணும்ல, அதோட சேர்த்து வாங்கிக்க போ.
ஆமாம்.
ஹலோ, இது ஐநூறுரூவா நான் கொடு தெரியுமில்ல?
ஏ போற, இதை புலம்புற பெரிய ஐநூறுவா.
ஜானு, ஒரு நல்ல செய்தி. நம்ம அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆனந்த் சார்ல சொன்ன மாதிரி கோர்ட்ல பணத்தை வாங்கி கொடுத்தாருமா.
அந்த அம்பாள் நம்மள கைவிட மாட்டானா? நம்ம பணம் திருப்பி கிடைச்சதுக்கு முதல்ல அந்த அம்பாளுக்கு தான் நன்றி சொல்லணும். வாங்க.
ஏன்னா நகையை விற்க போறப்பவே அம்மால வேண்டின்னு போயிருந்தேன்னா இப்படி எல்லாம் நடந்திருக்காது. அதான் என்னமோ சாமி குத்தம் ஆயிடுத்து போல இருக்கு.
ஆமா ஜானு, அப்படி இருக்கலாம். அதுக்கு சேர்த்து வச்சு இப்ப வேணும்லாம்.
ம், இந்தாங்கோ, முதல்ல தள்ளு வண்டி பார்த்து விலை பேசுங்கோ. ஆ, நீங்க தனியா போவாதீங்கோ, ராமையர் மாமாவை கூட அழிச்சுன்னு போங்கோ. அவர் பேரம் பேசி வாங்கி கொடுப்பார்.
வண்டி வாங்குறதுக்கு இந்த பணம் பத்தாதே ஜானு.
முதல்ல வண்டி பார்த்து விலை பேசுங்கோ. இதை அட்வான்ஸா கொடுத்துட்டு வாங்கோ. நாளைக்கு மீதி பணத்தை கொடுத்து வண்டி எடுப்போம்.
அதுவும் வாசம் தான். மொத்த பணத்தை எடுத்துன்னு போய் நான் பட்ட அவஸ்தை போதும்.
ஏன்னா வண்டி விற்கிறவா கஷ்டத்துல விற்கிறாளோ இல்ல வியாபாரமா விற்கிறாளோ அவளோட மனசு கோணாம பேரம் பேசி வாங்கிட்டு வாங்கோ. ஆ, நாலு நல்ல மனுஷாலோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நன்னா இருக்கும்.
சரி ஜானு, நான் போயிட்டு வரேன். மாமா, மாமே, மாமா, மாமி, உங்க ஏ மாமா இல்லையா?
எதுக்கு மாமா தேடிட்டு வந்த?
ஏ ஒரு தள்ளு வண்டி ஒன்று வாங்கலாம்னு போயிட்டு இருக்கேன். அது மாமா கூட வந்தாருன்னா கொஞ்சம் பேரம் பேசி முடிச்சு கொடுப்பார். அதான்
தள்ளு வண்டியா? எதுக்கு
ஏ சாயந்தரம் வேலையில சூடா இட்லி தோசை எல்லாம் பண்ணி தள்ளு வண்டியில வச்சு வியாபாரம் பண்ணலான்னு ஒரு யோசனை.
தள்ளு வண்டியில டிஃபன் கடை வைக்க போறியா? யார்தான் இந்த ஐடியா உனக்கு கொடுத்தது?
ஜானு தான் இந்த யோசனையை சொன்னா. எனக்கு இப்ப நல்லா டிஃபன் எல்லாம் பண்ண கத்து கொடுத்துருக்கா, அவளும் கூட இருந்து ஒத்தாசை பண்றேன்னு சொல்றா.
ம் வெள்ளை காக்கா மல்லாக்க பறக்கிறதுன்னு சொன்னா உடனே அண்ணாந்து பாக்குற வந்தானே நீ ஐடியா கொடுத்துருக்காளாம். ஐடியா தள்ளு வண்டியில வியாபாரம் பண்ண போறானா. இதை விட நீயும் உங்க ஆத்துக்காரியும் மெரினா பீச் பக்கம் போய் நின்னு சுண்டல் வித்தேன்னா நன்னா கூட்டம் வேடிக்கை பாக்கும்.
என்ன மாமி நீங்க சாப்பாடு கடை வைக்கிறது தப்பா?
நடு ரோட்ல நிக்க போறேன்னு சொல்ற, நோக்கு அசிங்கமா படல? எல்லாம் ஆத்துக்காரி வந்த நேரம். நடராஜன் நான் வீட்டுல இருந்து விரட்டிட்டார். ஒழுங்கா எங்க ஆத்துலயாவது இருந்திருக்கலாம். அவ வாயால அதை கெடுத்துட்டா. தரித்திரம் புடிச்சவ. அவளை நம்பின நீ நடு ரோட்ல தான் நிப்ப.
கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டான். மாமி, ஜானு ரொம்ப நல்லவ, அவளை அனாவசியமா தரித்திரம் முடிச்சவெல்லாம் சொல்லாதீங்க.
தரித்திரம் பிடிச்சவன் சொன்னா என்ன தப்பு? பெரியவ பார்த்து வச்ச கல்யாணம் நின்னுடுத்தோ, நீ தாலி கட்டின, உன் தாலி ஏறின உடனே அவங்க அப்பா செத்துட்டான் சொன்னா பொத்தி வரதோ நோக்கு. திட்டக்கூடாதான் அவளை. இந்த மாமா ஆத்துல இல்ல, இனிமே அவர் தேடிட்டு இங்க வராத.